ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Napoleon சார் அவங்களோட பையன் தனுஷ் அவங்க கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஜப்பான்லேருந்து அவங்க எங்கே வந்திருக்காங்க அப்படி ஒரு வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். பாரதி ராஜா சாரால் அறிமுகமான ஒரு நாயகர் தான் நம்ம Napoleon சார். அரசியல், சினிமா அப்படின்னு பிரபலமாக வளம் வந்திருக்காரு. அவருடைய மூத்த மகன் தனுஷிற்கு சில உடல்நல குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கு. அதை நம்ம சொல்ல வேண்டாம், அதெல்லாம் சீக்கிரம் சரியாயிரும். ஏன்னா அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அவங்களோட ஒய்ஃபை சரி பண்ணி கொண்டு வந்துருவாங்க. எல்லாரும் நம்பிக்கையாக ப்ரே பண்ணிக்கிடுவோம். நம்ம Napoleon சார் அவர் வந்து அமெரிக்காலே செட்டில் ஆகிட்டாரு, அது எல்லாத்துக்குமே தெரியும். இங்கேருந்து போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகி அவ்வளோ கோடி ரூபா சம்பாதிச்சு ஒரு தமிழன் இருக்காருங்கிறது நமக்கு பெருமையான விஷயந்தான். அவரோட பையன் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. அந்த பொண்ணு அக்ஷயா உண்மையில் அவங்களை ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயந்தான். தன்னோட கணவனை அவங்க இப்படி அன்பாக பார்த்துக்கிறாங்கிறத வீடியோலேயே தெரிஞ்சிருக்கு. எல்லாமே தப்பான கமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க, நல்லா இருப்பீங்க, போடாதீங்க. வேறு வேலை இருந்தால் போய் பாருங்கள். அந்த கமெண்டில் போய்கிட்டு அது இது இது இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்கிறீங்களே, நம்ம வீட்டில் இப்படி இருந்தால் இப்படி தான் போய் பேசுவீங்களா? உங்கள் தம்பி அண்ணன் இருந்தால் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பீங்களா? இதெல்லாம் கோவமாக தான் வருதெல்லாம் பார்க்கும்போது. இப்படிலாம் பண்ணாதீங்க சரிங்களா? இதுக்குன்னே ஒரு கும்பல் சுற்றிட்டே அலையுதுங்க இதை சொல்லதுக்குன்னே. Napoleon சார் கண்ணில் அந்த கண்ணீரை பார்த்தீங்களா? அதோட தாய் அப்பா பாசங்க. அதனால் அந்த குறை சொல்கிறத விட்டு போட்டுட்டு அவங்க வேலையை மட்டும் பாருங்கள், முடிஞ்சால் வாழ்த்துங்க சரிங்களா? திருமணம் முடிஞ்சு ஜப்பானில் திருமணம் முடிஞ்சு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த திருமணத்துக்கு வந்து மீனா, அப்புறம் குஷ்பு, அவ எல்லாரும் வந்திருக்காங்க. நிறைய நடிகை கார்த்தி வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. வந்து மணமக்களை வாழ்த்திட்டு போயிருக்காங்க. நம்ம இர்ஃபான் அவர் வந்திருக்காரு. எல்லாம் நல்லபடியாக கோலாகலமாக கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க. கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தன்னோட சொந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த வீடியோ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ Napoleon சார் பையன் தனுஷ், அப்புறம் அவங்களோட மருமகள் அக்ஷயா ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிடுவோம். உங்களோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. நல்லபடியாக எல்லாமே நல்லதே நடக்கும்.